அருப்புக்கோட்டை அருகே பந்தல்குடி அன்பு மாடல் நகரில் சுதந்திர தினத்தினை முன்னிட்டு ஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆலயத்தில் முழுவதும் தேசிய கொடி அலங்காரத்தில் அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ சீரடி சாய்பாபாவிற்கு சிறப்பாரத்தி நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே பந்தல்குடி அன்பு மாடல் நகரில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு பந்தல்குடி, அருப்புக்கோட்டை, செட்டிக்குறிச்சி, செட்டிப்பட்டி, வாழ்வாங்கி, சேதுராஜபுரம், சிதம்பராபுரம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் வந்து வழிபடுவது வழக்கம். இந்த நிலையில் இன்று ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினம் நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்ட நிலையில் பந்தல்குடி அன்பு மாடல் நகர் ஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆலயத்தில் சுதந்திர தினத்தினை முன்னிட்டு ஆடி மாத கடைசி வியாழக்கிழமை சாய்பாபாவிற்கு உகந்த நாள் என்பதால் ஸ்ரீ சீரடி சாய்பாபா ஆலயம் முழுவதும் தேசிய கொடி போன்று காகித மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ சீரடி சாய்பாபாவிற்கு வண்ண மலர்களாலும் தேசிய கொடியாலும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் பாபாவின் பக்தி கீர்த்தனைகளை பாட தீபதூப மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த சிறப்பு ஆரத்தி நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதான பிரசாதம் வழங்கப்பட்டது.